நான் வணங்கும் தெய்வமே என் துர்க்கையம்மா, வீணான காலம் என்றுமே இங்கு இல்லை அம்மா. நான் வணங்கும் தெய்வமே என் துர்க்கையம்மா. மனதினில் உன்னை வைத்து கொண்டாடி நின்றேனே, என் மனை தேடி வருவாய் என்று நான் நினைத்து பார்த்தேனா? என்னதவம் செய்தேனோ எந்தன் தாயே, என்னதவம் செய்தேனோ எந்தன் தாயே. நான் வணங்கும் தெய்வமே என் துர்க்கையம்மா. எடுத்த பிறவியின் பயன் இது என்றேதான் சொல்லாமல் சொல்லுகின்ற கல்லில் வளர் தெய்வமே, என் வீட்டில் வாழ வந்த சிட்டி என் செல்வமே. நான் வணங்கும் தெய்வமே என் துர்க்கையம்மா. மலையடி வாரத்திலே மகிழ்வோடு ஆடியே மனை தேடி வந்தமர்ந்தாய் துணை என்றும் நீயடி. உன் அன்பை எண்ணி மனம் உன்மத்தம் கொள்ளுதே. நான் வணங்கும் தெய்வமே என் துர்க்கையம்மா.